வணக்கம் தமிழ் பிரதான செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் ஒரே நாளில் மிக பிரபலமான நபராக மாறினார் விமல் வீரவத்சம் தரமாறு மாணவர்கள் தொடர்பில் கல்வி அமைச்சு அறிவிப்பு அவமதிக்கிறார் லால்காந்த மீது நாமல் குற்றச்சாட்டு மதுவை லஞ்சமாக பெற்ற அரசு அதிகாரி அதிரடி கைது தரமாறு கல்வி சீர்திருத்தங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை ஒத்தி வைக்க தீர்மானம் அரச ஊழியர்களுக்கு பதினைம் ரூபாய் பண்டிகை முட்பணம் யாழில் ஆரம்பமாக அரசாங்கத்தின் வீட்டு வசதி திட்டம் வெளியான அறிவிப்பு புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கான சலுகைகள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தகவல் இலங்கையில் தொடர்ந்து தங்க உள்ள இந்திய ராணுவம் போருக்கு தயாராகவே உள்ளோம் எச்சரிக்கை விடுத்த ஈரான் தொடர்பான விரிவான செய்திகள் முன்னாள் அமைச்சரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விமல் வீரவம்ச ஒரே நாளில் மிக பிரபலமான நபராக மாறியுள்ளார் நாட்டில் கடந்த இருபத்தி நான்கு மனத்தியாளர்களுக்குள் கூகுள் சமீபத்திய தேடல்களில் விமல் வீரவன்ச இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார் நேற்றைய தினம் கல்வி முன்பாக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச மற்றும் சிவில் சமூக அமைப்புகளைச் சேர்ந்தவர்களால் சத்தியாகிரக போராட்டம் ஒன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது இந்த போராட்டத்தின் பின்னர் விமல் வீரவன்சவின் பெயர் கூகுளில் அதிகமாக தேடப்பட்டுள்ளது நாட்டில் தற்போது பாரிய சர்ச்சைக்குரிய விடயமாக பேசப்படும் கல்வி அமைச்சர் ஹரணி அமரசூரியவின் கல்வி மறுசீரமைப்பு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து விமல் வீரவன்ச குழுவினரால் இந்த சத்தியாகிரக போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது புதிய கல்வி மறுசீரமைப்பு திட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட தரமாறு ஆங்கில புத்தகத்தில் வயது வந்தோருக்கான இணைய இணைப்போன்றும் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து நாட்டில் கடந்த சில நாட்களாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன இதன்படி இதற்கு கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய பொறுப்பு கூற வேண்டுமென்று தெரிவித்து எதிர்க்கட்சியினர் கடும் விமர்சனங்களை முன்வைத்து வருவதோடு இருந்து பிரதமர் ஹரிணி அமரசூரியார் விலக வேண்டும் என்றும் அழுத்தம் வருகிறது அத்தோடு பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணி ஒன்றும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி தயாராகி வருகிறது இந்நிலையில் கல்வி அமைச்சு பதவியிலிருந்து ஹரணி பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தி விமல் தலைமையிலான குழுவினர் நேற்று கல்வி அமைச்சுக்கு முன்பாக சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்ததோடு கோஹோம் கருணி என்ற வாசகம் தாங்கிய பதாதைகளை ஏந்தியிருந்ததோடு ஹரணியை வீட்டுக்கு செல்லுமாறு கடும் குச்சலிட்டமை குறிப்பிடத்தக்கது இருபத்தி ஆண்டுக்கான தரமாய்ந்து புலமை பயிற்சியில் பயிற்சி பெறுபவர்களின் அடிப்படையில் தரமாறு பாடசாலை சேர்க்கைக்கான மேல்முறையீட்டு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது அதன்படி இன்று முதல் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விண்ணப்பங்கள் நிகழ்நிலையில் ஏற்றுக்கொள்ளப்படும் என கல்வி அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் கல்வி அமைச்சின் உத்தியோகபூர்வ வலைத்தளத்தை அனுப்ப மூலம் அதிகபட்சமாக மூன்று பாடசாலைகளுக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் இதேவேளை இணைப்பு மூலமாகவும் விண்ணப்பங்களை நேரடியாக சமர்ப்பிக்கலாம் என்று அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது விவசாய அமைச்சர் கே டி லால்காந்து மத வெறுப்பை பரப்புவதாகவும் பௌத்த மற்றும் மகா சங்கத்தினரை அவமதிப்பதாகவும் ஸ்ரீலங்கா பொதுச் பெற முடப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார் இதுகுறித்து மேலும் கருத்து தெரிவித்த அவர் அமைச்சரின் சமீபத்திய கருத்துக்கள் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு எண் கொண்ட சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கை சட்டத்தை மீறுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் நிகந்தலை ரஜமகாவிகாரையின் தலைமை பிக்குவை அமைச்சர் லால்காந்த சமீபத்தில் அவமதித்ததாகவும் வளவாங்குணவிப தம்மரத்ன தேரரை அவமதிக்கும் வார்த்தைகளில் குறிப்பிட்டதாகவும் நாமில் கூறியுள்ளார் எனவே இது ஒரு மூத்த பௌத்த பிக்கு மீதான தாக்குதலாக அவர் கடுமையாக கண்டித்துள்ளார் ஐ சி சட்டத்தின் விதிகளை மேற்கொள்காட்டி பாகுபாடு விரோதம் அல்லது வன்முறையை ஊக்குவிக்கும் செயல்கள் உட்பட எந்த ஒரு நபரும் தேசிய இன அல்லது மத வெறுப்பை தூண்டுவதை சட்டம் தடை செய்கிறது என்றும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார் இதன்படி அமைச்சரின் அறிக்கைகள் மேற்படி வரையறைக்குள் வருவதாக தோன்றுவதாகவும் லால்காந்த் மீது அரசாங்கம் என்ன சட்ட நடவடிக்கை எடுக்க விரும்புகிறது எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார் இதுபோன்ற குற்றத்தை ஒரு சாதாரண குடிமகனோ அல்லது எதிர்க்கட்சி உறுப்பினரோ செய்திருந்தால் அதிகாரிகள் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்திருப்பார்கள் ஆனால் இந்த விடயத்தில் அரசாங்கம் அமைதியாக இருக்கிறது என்றும் நாமல் தொடர்ந்து குற்றச்சாட்டியுள்ளார் சாட்டியுள்ளார் மேலும் அரசியல்வாதிகளுக்கும் மகா சங்கத்தினருக்கும் இடையிலான கருத்து வேறுபாடுகள் அசாதாரணமானது அல்ல என்றாலும் இலங்கை வரலாற்றில் இந்த அரசியல்வாதியும் இவ்வளவு அவமதித்ததில்லை என்றும் அவர் கூறியுள்ளார் பணம் பெற்று மதுபான போதல் ஒன்றை லஞ்சமாக பெற்றுக்கொண்டு அரசு அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் லஞ்ச உழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார் ஹூலன்னுகே பகுதியைச் சேர்ந்த ஒருவர் தாக்கல் செய்த முறைப்பாட்டிற்குமைய இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது வாவி சரணாலய பகுதியில் பயிற்சிகை நடவடிக்கைகளை மேற்கொண்டமைக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை எடுக்காதிருக்க குறித்த அரசு அதிகாரி லஞ்சம் கோரியுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ள ஆறாம் தரத்துக்கான கல்வி சீர்திருத்தங்களை மீண்டும் செய்து இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டில் ஆரம்பிப்பதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அமைச்சர் கலாநிதி நலிந்த ஜாய்து இதனை தெரிவித்துள்ளார் சர்ச்சைக்குரிய ஆறாம் தர ஆங்கில கற்றல் தொகுதி தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் கல்வி அமைச்சம் முன்னெடுத்த விசாரணை அறிக்கைகளின் முடிவுகளின் அடிப்படையில் அதற்கு பொறுப்பு கூற வேண்டிய அதிகாரிகளுக்கு எதிராக தேசிய கல்வி நிறுவனத்தின் நிர்வாக சபை ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார் எவ்வாறாயினும் முதலாம் தரத்திற்கான கல்வி சீர்திருத்தங்கள் இந்த ஆண்டு எவ்வித மாற்றமும் ஒன்றி நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளார் அதற்குமே மனிதவள மேம்பாடு உட்கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் நிர்வாக மதிப்பீடு மற்றும் மதிப்பாய்வு நடவடிக்கைகள் பாடத்திட்ட மேம்பாடு பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு மற்றும் ஊக்குவிப்பு ஆகிய ஐந்து முக்கிய தூண்களின் அடிப்படையில் குறித்த கல்வி சீர்திருத்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார் அரசு பண்டிகை முற்பணு தொடர்பான தாவர விதி கோவை அமைய ஊழியர் ஒருவருக்கான பண்டிகை முற்பணத்தை பதினை ரூபாவாக அதிகரித்து வழங்குவதற்காக அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது தைப்பங்கல் ரமலான் சிங்கள தமிழ் புத்தாண்டு சாக் தீபாவளி மற்றும் நத்தார் போன்ற பண்டிகைகளுக்கும் யாத்ரீக பயணங்களுக்கும் முட்பணமாக பத்தாயிரம் ரூபாயை பெற்றுக் கொள்வதற்கான உண்டு குறித்த முற்பணம் வட்டியின்றி எட்டு மாத தவணைகளாக அல்லது அதற்கு முன்னரோ அறவிடுவதற்கான ஏற்பாடுகள் வகுக்கப்பட்டுள்ளன இந்நிலையில் அப்பண்டிகை முற்பணத்தை பதினையாயிரம் ரூபாவாக அதிகரித்து வழங்குவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் மூலம் முன்மொழியப்பட்டுள்ளது அதற்குமைய அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் பண்டிகை முற்கொடு பணத்தை பதினையாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளது இயலுமாகும் வகையில் விதி கோவையின் உரிய ஏற்பாட்டை திருத்தம் செய்வதற்கும் அது தொடர்பாக சுற்றறிக்கை ஆலோசனைகளை வெளியிடுவதற்கும் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது சொந்தமாக ஒரு இடம் ஒரு அழகான வாழ்க்கை என்ற தொனிப்பொருளில் ஜனவரி பதினாறாம் தேதி யாழ்ப்பாணத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேசிய வீட்டு வசதி திட்டம் தொடங்கப்படும் என்று வீடமைப்பு கட்டமைப்பு மற்றும் நீர்வளங்கள் பிரதி அமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு கீழ் செயல்படுத்தப்படும் இந்த திட்டம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள மக்களுக்கும் பல்வேறு மோதல்களால் இடம்பெயர்ந்த குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கும் நிரந்தர வீடுகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள சாவகச்சேரி பிரதேச செயலகத்தின் மீசாலை கிராம சேவகப்பிரிவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் தொடக்க விழா நடைபெறும் அதே நாளில் யாழ்ப்பாண தீபகற்பத்தில் உள்ள ஐநூறு வீடற்ற குடும்பங்களுக்கு அவர்களின் புதிய வீடுகளை கட்டுவதற்கான காசோலைகள் வழங்கப்படும் வடக்கு மற்றும் கிழக்கில் போரினால் இடம்பெயர்ந்த மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அடுத்த ஆண்டுக்குள் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு வீடுகள் கட்டித்தரப்படும் என்றும் பிரதியமைச்சர் சரத் தெரிவித்துள்ளார் ஒவ்வொரு வீட்டுக்கும் ரூபாய் இரண்டு மில்லியன் மொத்தமாக அல்லாமல் மூன்று தவணைகளில் விடுவிக்கப்படும் கூடுதலாக அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கிய குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு நாடு முழுவதும் பதின்மூன்று ஆயிரத்து நாற்பத்தி ஏழு வீடுகள் கட்டப்படும் அதே நேரத்தில் ஆயிரம் வீடுகள் அரச ஊழியர்களுக்கு திட்டமிடப்பட்டுள்ளன மொத்தத்தில் இந்த ஆண்டு முப்பத்தி ஓராயிரத்து முன்னூற்று பதினெட்டு வீடுகள் கட்டப்பட்டு அடுத்த ஆண்டு ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளது இதில் பதினெட்டாயிரத்து இருநூற்று தேசிய வசதி மேம்பாட்டு ஆணையம் பொறுப்பாகும் இந்திய அரசாங்கம் ஒரு வீட்டுக்கு ஒரு மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளது என்றும் இலங்கை அரசாங்கம் இந்த திட்டத்திற்காக ஒரு வீட்டிற்கு ஒரு மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளது என்றும் சரத் கூறியுள்ளார் இதற்கிடையில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அதிகார சபை கலைஞர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் உட்பட நடுத்தர மற்றும் குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு நான்காயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு வீடுகளை கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் பணியாற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்காக நகர அபிவிருத்தி அதிகார சபை ஹார்பர் வியூ வீட்டு வளாகத்தில் இருந்து முன்னூற்றி ஐம்பது வீடுகளை வாங்குவதற்கும் வாகன நிறுத்தமிட வசதிகளுடன் வீடுகளை வாங்குவதற்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இந்த புதிய வீட்டு வசதி முயற்சிகளுக்கு இணையாக டித்வாசூராவளியால் சேதமடைந்த வீடுகளுக்கான வீட்டு மறுக்கட்டமைப்பு தனித்தனியாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார் இரண்டாயிரத்தி வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களின் நலனுக்காக இலங்கை வேலைவாய்ப்பு பணியகம் ரூபா ஒரு பில்லியனுக்கு அதிகமான சலுகைகள் வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் நவம்பர் வரை பணியகம் மூன்று லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஆறு புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு புள்ளி முப்பது மில்லியன் உதவிகளை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு செல்லும் தொழிலாளர்களுக்கு பணியகம் இலவச காப்பீட்டுத் திட்டத்தை வழங்குகிறது மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அந்த காப்பீட்டுத் திட்டத்தை பெறுவதற்காக பணியகம் மூன்று லட்சத்து பதினெட்டாயிரத்து இருநூற்று ஒன்பது தொழிலாளர்களுக்கு முன்னூற்று பில்லியன் ஏழு இதேவேளை வெளிநாட்டில் படிக்கும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி எட்டு பிள்ளைகளுக்கு உதவித்தொகையாக ஐம்பது புள்ளி எட்டு எட்டு மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதுடன் நான்காயிரத்து முன்னூற்று பிள்ளைகளுக்கு பாடசாலை பொருட்களை வழங்குவதற்காக பணியகத்தால் ஐம்பது புள்ளி இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது அத்துடன் வெளிநாட்டு போது ஏற்படும் இறப்புகள் மற்றும் நோய்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பை முடித்து நாடு திரும்பிய பிறகு சுயதொழில் குடும்ப உறுப்பினர்களுக்கான சுகாதார வசதி பல கடன் திட்டம் மற்றும் ஊழியர் நல நிதி மூலம் கொடுப்பனவுகள் போன்ற நலன்புரி நடவடிக்கைகளுக்காக பணியகம் கடந்த ஆண்டும் பணத்தை செலவிட்டுள்ளது மேலும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி செய்பவர்களால் பிடிபட்டு பணியகத்திற்கு முறைப்பாடு அளித்தவர்கள் சார்பாக வழக்கு தாக்கல் செய்து ரூபாய் முன்னூற்றி எழுபத்தி நான்கு மில்லியனுக்கும் அதிகமான தொகையை மீட்கவும் பணியகம் நடவடிக்கை எடுத்துள்ளது இதற்கிடையில் நாற்பது ஆண்டுகால வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வரலாற்றில் வெளிநாட்டு தொழிலாளர் அனுப்பும் தொகையின் அதிகபட்ச தொகை கடந்த ஆண்டு நாட்டிற்கு கிடைத்துள்ளதாகவும் பேரிடரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சேதமடைந்த பாலங்களுக்கு பதிலாக இரும்பு பாலங்களை அமைக்கும் பணிகளுக்காக இந்தியா ராணுவ அணியொன்று தொடர்ந்து இலங்கையில் தங்கியிருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது டித்வா பேரிடரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உதவி மீட்பு மற்றும் புனரமைப்பு காணிகளுக்காக இந்தியா உதவிகளை வழங்கி வருகிறது இதன் ஒரு கட்டமாக சேதமடைந்த பாலங்களை சீரமைத்து போக்குவரத்தை வளமைக்கு கொண்டு வருவதற்காக நான்கு தற்காலிக இரும்பு பாலங்கள் இந்திய விமானப்படையின் சி செவன்டீன் குளோப் மாஸ்டர் விமானம் மூலம் இந்தியாவினால் அனுப்பி வைக்கப்பட்டன அத்துடன் இந்திய ராணுவத்தின் பத்தொன்பதாவது பொறியியல் படைப்பிரிவை சேர்ந்த நாற்பத்தி எட்டு பேர் கொண்ட அணியொன்றும் அனுப்பி வைக்கப்பட்டது இவர்கள் ஸ்ரீலங்கா ராணுவப் புரிந்து பிரிவு மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஆகியவற்றுடன் இணைந்து பரந்தன் முல்லைத்தீவு வீதியில் சேதமடைந்த பாலத்திற்கு பதிலாக பெயிலி பாலத்தை அமைத்துள்ளனர் இரண்டாவதாக கண்டி ராகல வீதியில் சேதமடைந்த பாலத்திற்கு பதிலாக நூறு அடி நீளமான புதிய பெய்லி பாலத்தை இந்திய ராணுவக் குழுவினர் அமைத்துள்ளனர் இதனை நேற்று முன்தினம் இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா மற்றும் அன்னு அரசின் அமைச்சர்கள் இணைந்து திறந்து வைத்தனர் இந்நிலையில் இந்தியா அறிவித்துள்ள நாநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் உதவி திட்டத்தின் கீழ் மேலும் பதினைந்து பெயிலி பாலங்களை அமைத்துக் கொடுக்க உள்ளது இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது இவற்றை அமைக்கும் பணிகளில் இந்திய ராணுவ பொறியியல் படைப்பிரிவு தொடர்ந்தும் ஈடுபடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது ஈரான் போருக்கு முழுமையாக தயாராக உள்ள அதே நேரத்தில் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கின்றது என்று அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்கி தெரிவித்துள்ளார் ஈரான் தலைநகர் தெக்ரானில் நடைபெற்ற வெளிநாட்டு தூதர்களின் மாநாட்டில் அரசு தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்ட உரையின் போதே அவர் மேற்கொண்டவாறு கூறினார் ஈரான் இஸ்லாமிய குடியரசு போரை நாடவில்லை ஆனால் போர் முழுமையாக தயாராக உள்ளது நாங்கள் பேச்சுவைக்கும் தயாராக இருக்கிறோம் என்று தெரிவித்தார் ஆனால் பேச்சுவார்த்தைகள் நியாயமானதாகவும் சம உரிமைகளுடனும் அடிப்படையிலும் இருக்க வேண்டும் நாடு தழுவிய போராட்டங்களுக்கு பிறகு நிலைமை தற்போது முழுமையான கட்டுப்பாட்டில் உள்ளது இந்த போராட்டங்கள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்ப் தலையிடுவதற்கு ஒரு சாக்கு போக்கு அளிக்கும் வகையில் வன்முறை மற்றும் இரத்த களரியாக மாறியது என தெரிவித்துள்ளார் அபாசராக்சி இன்று திக்ரானில் உள்ள வெளிநாட்டு தூதர்களிடமும் பேசியுள்ளார் நாட்டில் இணையம் துண்டிக்கப்பட்டது போதிலும் செயல்பட அனுமதிக்கப்பட்ட கத்தார் நிதியுதவி பெறும் அல் ஜசீரா செயற்கைக்கோள் செய்தி நிறுவனம் அராக்ஸியின் கருத்துக்களை ஒளிபரப்பியமை குறிப்பிடத்தக்கது செய்தி செய்திகள் ஒரே நாளில் மிக பிரபலமான நபராக மாறினார் விமல் வீரவத்சம் தரமாறு மாணவர்கள் தொடர்பில் கல்வி அமைச்சு முக்கிய அறிவிப்பு அவமதிக்கிறார் லால்காந்தோ மீது நாமல் குற்றச்சாட்டு மதுவை லஞ்சமாக பெற்ற அரசு அதிகாரி அதிரடி கைது தரமாறு கல்வி சீர்திருத்தங்களை இரண்டாயிரத்தி வரை ஒத்தி வைக்க தீர்மானம் அரச ஊழியர்களுக்கு பதினையாயிரம் ரூபாய் பண்டிகை முற்பணம் யாழில் ஆரம்பமாகும் அரசாங்கத்தின் வீட்டு வசதி திட்டம் வெளியான புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கான சலுகைகள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தகவல் இலங்கையில் தொடர்ந்து தங்க உள்ள இந்திய ராணுவம் போருக்கு தயாராகவே உள்ளோம் எச்சரிக்கை விடுத்த ஈரான் இதுடன் தமிழ் மீனின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ்வின் என்ற யூடியூப் பக்கத்தினோடாக